மகிழ்வான நாள் என்ன அப்படின்னு கேட்டீங்கன்னா நிறுவனம் நம்முடைய வணக்கம் ஜெயச்சந்திர்கள் பிறந்தநாள் இன்றைக்குத்தான் இந்த நல்ல பிறந்தநாள் விழாவில் அவர் தன்னுடைய குடும்பத்தாரோடும் நண்பர்களோடும் தொழிலோடு தொடர்புடைய குடும்பங்களோடும் சேர்ந்து கொண்டாடுகிறார் சாதாரணமாக கொண்டாடல இந்த விழாவுக்கு நம்முடைய வணக்கத்திற்குரிய அமைச்சர் அன்பரசவர்கள் ஆரம்பித்த அன்பரசன் அவர்கள் அந்த வாழ்த்து அதே போல மனித சங்கத்தினுடைய தலைவர் விஜய் மனிதா உழைப்பால் முன்னேறி பல குடும்பங்களை வாழ வைத்து சென்னை போன்ற பெருமைகளுடைய வளர்ச்சிக்கு அவரும் உரையாக இருக்கிறார் எனக்கு அவரோடு ஒரு இருபது ஆண்டு கால வழக்கம் வந்து என்னுடைய நூல்கள் வெளியிட்ட போது என்ன நண்பர் முகசிரி கமலஹாசன் தலைமையில் இந்த விழா நடந்தது அதன் பேரிலேயே நகரை உருவாக்கி அதை மிகச் சிறப்பாக இந்த வீடுகளை எட்டி கொடுத்த பெருமை நம்முடைய உண்டு இன்றைக்கு இந்த விழாவிட்டு நல் என்ன என்றால் நாங்கள் எல்லாம் பேசியது போக செயலில் காட்ட வேண்டும் என்பதற்காக ஐநூறுக்கும் மேற்பட்ட அரசு பள்ளியை சார்ந்த குழந்தைகளை உடவழைத்து அவர்களுக்கு பள்ளி செல்வதற்கான அந்த புத்தகங்களை வைத்துக் கொள்ள நோட்டுகளை வைத்துக் கொள்ள அவர்களுக்கான ஒரு அருமையான பேக்கெட் அது நல்ல பையை அவர்களுக்கு இடமே இல்லாம முதல் மாட்டிற மாதிரி ஐநூறு பேருக்கே அதை மேடையில் தொடங்கினார் பேச்சு வந்தவர்களுக்கெல்லாம் நல்ல உணவு பிற்பகலிலே கலை நிகழ்ச்சி மாலையிலே அவருடைய பிறந்தநாள் விழாவின் போது ஆயிரத்துக்கும் மேற்பட்ட மரக்கன்றுகளை இந்த பகுதியிலே நட்டு இந்த நகரத்திற்கு பசுமை சேர்த்திருக்கிறார் இத்தனை பெருமைகளும் இந்த ஒரே நாளில் முப்பது விழா என்று சொல்லுவோம் அதுபோல இந்த ஐம்பது விழாவாக மிக சிறப்பாக நடைபெறுகிறது இந்த விழாவிலே பங்கேற்பதற்கான வாய்ப்பை குடும்பத்தை சார்ந்த குடும்பங்களுக்கும் தெரிவித்துக் கொள்கிறேன் அவர் எங்கிருந்தாலும் உழைப்பால் உத்தவர் அவருக்கும் அவருடைய நண்பர்களுக்கும் அவருடைய உறவினர்களுக்கும் தன்னுடைய வாழ்க்கை சொல்கிறேன் அத்தனை பேருக்கும் நன்றி வணக்கம் பதினாறாவது ஆண்டு விழா இன்றைக்கு செயல்படுத்தணும் இந்த தருணத்தில் ஐநூறு அரசு பள்ளி மாணவர்களுக்கு ஆயிரம் மரக்கன்று நடத்தி கட்சி செய்வதற்கு அனுமதி வீட்டு மனித வாடிக்கையாளர்களுக்கு உபசரிப்பு செய்திருப்போம் இந்த தருணத்துல கட்டசிட்டி ப்ராஜெக்ட் சிறப்பு సింగ విజయలక్ష్మి కు உருவாக்கப்பட்டது மெட்ராசிட்டி ப்ராப்பர்டிஸ் சென்னை சென்னை மெட்ராசிட்டி நகரில் ஐந்து லட்சம் முதல் தொண்ணூறு லட்சம் வரை சிஎம்டி வீட்டு மனைகளில் தனி வீடுகள் முப்பது லட்சத்திலிருந்து ஒரு கோடி இருபத்தி ஐந்து லட்சம் வரை தனி வீடுகளும் அதே போல் வங்கி கடன் எண்பது சதவீதம் வரை பெற்று தருவதைய வசதியும் வங்கி கடன் பெற முடியாமல் இருப்பவர்களுக்கு தன்னுடைய நிறுவனத்தின் சார்பிலே ஃபிஃப்டி பர்சன்டேஜ் பே செய்து

பெரியவர்களின் ஆசீர்வாதத்துடன் சிறப்பாக செயல்பட மக்களுக்கு சிறந்த முறையில் சேவைகளை கூறிய மெட்ராசிட்டி ப்ராபர்டிஸ் என்றும் கடமைப்பட்டுள்ளது மேலும் பல்வேறு விதமான ப்ராஜெக்ட் செயல்களும் செய்கிறோம் எஜுகேஷன் என்பது வந்து எங்களோட மண்டமண்டல் போதிய கல்வி வசதி எனக்கு கிடைக்கல இந்த பதினாலு வயசுல இருந்து இந்த கல்வி கிடைக்காத இயக்கம் எப்பவுமே இருக்கு ஒரு அந்த எஜுகேஷன் லிட்ரஸி அறியாமை கிட்டத்தட்ட பதினாலு வருடங்களாக செயல்பட்டு இருக்கேன் ரோட்டரி கிளப் ப்ராஜெக்ட் பிரகாசம் அப்படின்ற ஒரு ப்ராஜெக்ட் போகிறது அதில் என்னன்னா பிள்ளைகளுக்கு எஜுகேஷன் சப்போர்ட் பண்ணணும் என்னோட ரோட்டரி ப்ளசிடன்ஷிப் பீரியட்டை ரெண்டாயிரத்தி பத்துல இருந்து செயல்பட்டு இதுவரைக்கும் ஐயாயிரத்துக்கும் மேற்பட்ட பிள்ளைகளுக்கு நேரடியாக மறைமுகமாக எஜுகேஷன் ஒரு சேரிட்டபிள் ஸோ அது ஓபன் வருஷத்துக்கு குறைஞ்சபட்சம் இரண்டாயிரம் பேர் பயன் அளிக்கணும் ட்ரஸ்ட் விரிவாக்கோம் ப்ராப்பர்ட்டிஸ் தங்களுடைய சேவை வீட்டு மனைகள் மட்டும் இல்லாமல் ஓகே மாதிரி பொது நல கருதி சேவைகளை செஞ்சுட்டு இருக்கோம் பத்திரிகை மற்றும் நண்பர்கள் இதை இந்த நிகழ்ச்சியை சிறப்பு வாடிக்கையாளன்மதிப்பை பெ பதினைந்து ஆண்டுகளை மிகச்சிறப்பான முறையிலே அர்த்தத்தை மேற்கொண்டு நிறைவு செய்து இன்றைக்கு பதினாறாம் ஆண்டில் அடியெடுத்து வைத்திருக்கிறது எங்களுடைய அகில தெருசியல் கூட்டமைப்பில் எண்ணற்ற கட்டுமானம் மற்றும் ரியல் எஸ்டேட் தொழிலை முன்னெடுக்கின்ற அபிவிருத்தியாளர்கள் உறுப்பினர்களாக இருக்கிறார்கள் அப்படிப்பட்ட உறுப்பினர்களின் மத்தியில் மெட்ராசிட்டி ப்ராப்பர்டிஸ் நிறுவனம் தனக்கென ஒரு தனி தன்மையை ஏற்படுத்திக் கொண்டு வாடிக்கையாளர்களுக்கு மிகச்சிறந்த சேவையை செய்யக்கூடிய ஒரு நல்ல நோக்கத்தோடு சாதாரண சாமானிய மக்களின் இல்ல கனவுகளை நினைவாக்குவதற்காக சென்னையை சுற்றிலும் இருக்கிற புறநகர் பகுதிகளில் அவர்களுடைய வசதிக்கு ஏற்றபடி சிஎம்டிஏ மற்றும் அங்கீகாரம் பெற்ற வீட்டுமனைகளை அபிவிருத்தி செய்து சிறந்த குறைந்த லாப நோக்கத்தில் விற்பனை செய்து வருகிறது இன்றைய தினம் அல்லராவ ஆங்கிலே அடியெடுத்து வைத்திருக்கிறது உள்ளபடியே மற்ற மகிழ்ச்சி அளிக்கிறது தங்களுடைய வாடிக்கையாளர்களை தொடர்ந்து கௌரவப்படுத்துவதிலும் அவர்களுக்கு தேவையான அத்துணை உதவிகளையும் முன்னெடுப்பதிலும் மிக முதன்மையான நிறுவனமாக ப்ராப்பர்டிஸ் மென்ட்ராசிட்டி நிறுவனம் விளங்கி வருகிறது இன்றைய தினம் அவருடைய பிறந்த நாளை முன்னிட்டு அரசு பள்ளி மாணவர்களுக்கு பல்வேறு நலத்திட்ட உதவிகளையும் இந்த சமூகத்தின் சமூகத்தின் பால் அன்பு கொண்டு இந்த சமூகத்தினுடைய சுற்றுச்சூழலை பாதுகாக்க வேண்டும் என்ற எண்ணத்தின் அடிப்படையில இன்றைக்கு ஒரு ஆயிரம் மரக்கட்டுகளை நடக்கூடிய நிறுவனம் விழாவிலையும் வருங்காலங்களில எண்ணற்ற மக்களுக்கு இல்லாதோருக்கு ஏழாதோருக்கு உதவுகிற உன்னத பணியை முன்னெடுப்பதற்கு வீடுகளையும் தமிழருக்கு சங்கே முழங்கு இங்கே வாழ்த்துக்களாக பதிவு செய்து வாடிக்கையாள பெருமக்களுக்கும் நிறுவனத்தை தாங்குகின்ற ஊக்குவிக்கின்ற முதலீட்டாளர்களுக்கும் என்னுடைய பாராட்டுக்களையும் வாழ்த்துக்களையும் என்னுடைய அருமை நண்பர் திரு ஜெயச்சந்திரன் அவர்கள் இன்னும் பல பல்களைக் கண்டு மகிழ்ச்சியோடு சீர்மை சிறப்போடு எல்லா நலங்களையும் பலங்களையும் நாடு என்றும் பல்லாண்டு காலம் வாழ வேண்டும் என்று என வாழ்த்துக்களை பதிவு செய்கின்ற